வாங்க, இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக ஒரு மீன் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. 3 பச்சை மிளகா, 2 தக்காளி வச்சுருக்கேன். இப்போது ஒரு சட்டி எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ நல்லெண்ணெய் நாம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து வாணலில் சேர்த்துக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன் நிறமாக வதங்கினா போதும், அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம 2 தக்காளி வச்சுருந்தோம்ல, அந்த 2 தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வெங்காயம் மிக்சி ஜாரில் போட்டு வெங்காயம் ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தையுமே எடுத்து நாம் இந்த தக்காளி கூட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நாம் நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மீன் என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா நம்ம மீனை மசாலாலாம் உப்புலாம் கலந்து வர அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு தோசை கல் அடுப்பில் வச்சுட்டு நாம் எண்ணெயை ஊற்றி மீனை வறுக்க போகிறோம். இந்த கல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பல வருஷமாக இருக்குது. எங்கள் அம்மா வந்து விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே ஒரு தனி தான், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடெலாம் சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கல்லில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு மீனாக எடுத்து போட்டு பொரிச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம மீன் வறுக்கும் போது மீனை எடுத்து போடும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு மீனை எடுத்து நம்ம அதை கல்லில் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கூட ஹையில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் பொறுமையாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது போல் நம்ம மீனை வந்து பிரட்டி போடும்போதும் நம்ம சிம்மில் வச்சுட்டு மீன் உடையாத அளவுக்கு நம்ம ஒரு ஒரு மீனாக நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம எல்லா மீனையும் பிரட்டி போட்டுடலாம். இப்போ எல்லா மீனும் பிரட்டி போட்டாச்சு. மீன் வெந்தோடனே அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுப்பில் வந்து நம்ம வெங்காயம் வதக்கணும்ல, அந்த சட்டு எண்ணெயே அப்படியே இருக்குது. அதுலேயே நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை எடுத்து நம்ம இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா நாம் இதை வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போயிட்டு போகணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தனி மிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு நாங்கள் அரைச்சி வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இது. அதுக்கப்புறமா இது கரம் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வேக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு முடி தேங்காய் எடுத்து இது மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாலையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம இதை ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு அப்படியே நம்ம கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீனை எடுத்து நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு சிம்லேயே வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் சிம்லேயே வச்சுருந்தீங்கன்னா குழம்பு அப்படியே கொதிக்கும். அப்போ நம்ம கரண்டியை வச்சு சும்மா லைட்டாக அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.